ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுமா இந்த உலகம் சுத்துற தேனீக்களுக்கு வீட்டுக்கு போறதுக்கு யாருமே பாதை காட்ட தேவையில்லையண்டு? அவைண்ட உடம்பிலேயே அதுக்கான நேச்சுரல் GPS system இருக்குது. தேனீக்கள் சின்ன சின்ன மூமெண்ட்ஸோட குட்டி குட்டி சிறகுகளை படபடவென்று அடிச்சிற டான்ஸுக்கு பெயர் வேகிள் டான்ஸ். அந்த டான்ஸ் மூலமா சாப்பாடு எங்க இருக்குது, எவ்வளவு தூரத்தில் இருக்குது என்று தன் குரூப் மெம்பர்ஸுக்கு சொல்லுவினம். தங்களோட போக்குவரத்து டிரெக்ஷனை கால்குலேட் பண்ண சூரியனை பயன்படுத்துவினம். மேகமூட்டத்துக்குள்ள சூரியன் மடைஞ்சிட்டா கூட புற ஊதா கதிரை, அதுதான் யூவி லைட்டை பிடிச்சு சூரியனை கண்டுபிடிச்சிடுவினம். இது மட்டுமில்ல, பூமியின் காந்த புலத்தை, அதுதான் மேக்னெட்டிக் ஃபீல்டை உணர்ற சக்தியும் அவைக்கு இருக்கிறதால அவை லொஸ்டாக மாட்டினம். இந்த GPS கொம்பஸ் எல்லாம் எங்களுக்கு தான் தேவையா இருக்குது. ஆனால் தேனீக்களுக்கு இயற்கை கொடுத்த சூப்பர் நேவிகேஷன் சிஸ்டம்ன்றது ஆல்ரெடி வளர்ச்சி அடைஞ்சு இருக்குது. இப்படி இன்னும் இன்னும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.